ஹலோ கைஸ், நேற்று லைவ் எபிசோடில் பார்த்தீங்கன்னா, இது எபிசோடில் வராத சீன்னே சொல்லாங்க, லைவ்ல வந்ததுங்க. இந்த கமருதீன் சரியான பைத்தியக்காரனாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு தாங்க இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த தண்ணி பிடிக்கிற டாஸ்கில் அவரும் சபரியும் தான் இருப்பாங்க. நம்ம முக்கால்வாசி நேரம் லைவ்ல மட்டும் இல்லை, எபிசோட்லேயுமே வந்துட்டு நிறைய இடத்துல சபரி தான் வந்துட்டு அந்த தண்ணி பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு கமருதீன் மேலே தான் தப்புன்னு எல்லாருமே சொல்லி சொல்லி இது பண்ணனால ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, அடிக்கடி இல்லாமல் போயிடுறாரு கமருதீன். அதனால சபரி வந்து சொல்லிடுறாரு, நான் எங்கன்னா போகணுன்னா உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன், அந்த டைமில் நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் எங்கன்னா போகிற டைமில் என்கிட்ட சொல்லிட்டு போங்க, அப்போ நான் பார்த்துக்கிறேன், இப்படி வந்து கரெக்டாக இருந்துக்கலாம், ஏன்னா வந்துட்டு தண்ணி பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்மளுக்குள்ளேயே எந்த இதுவும் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு இது சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி சபரி சொல்லிட்டு போகிறாரு, கமருதீனும் சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிரவீன் காந்தி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு, சாப்பிட்டு வந்துட்டுறாரு சபரி. பிரவீன் காந்தி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தண்ணி வந்துடுது. ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு கமருதீன் இல்லை, ஏன்னா அவர் உள்ளே போயிட்டு அங்கே லேடிஸ் கூட அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே தான் இருக்கிறாருன்னு பார்த்தா இவருக்கு ஆளை காணோம். ஆனால் சபரியே இப்படி இழுத்துட்டு போயிட்டு தண்ணியும் பிடிச்சிடுறாரு. இந்த இடத்துல தான் வந்துட்டு பிரச்சனை வருது. கமருதீன் வராரு. வந்தோடனே என்கிட்ட சொல்லிட்டு போய்க்கலாம்ல, நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன்னு அவ்வளோதான் சொன்னார் சபரி. உடனே இந்த கமருதீன், என்ன நீ ஓவரா பண்ணுறியா, நான் எதுவும் செய்யறதில்லைன்னு இது பண்ணுறியா, நீ என்ன பெரிய இதுவா அதுவா அப்படின்ட்டு ஓவராக வந்துட்டு வாயை விட ஆரம்பிச்சிடுறாரு இந்த கமருதீன். இவர் மேலே இருக்க தப்பை ஏன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு? இவர் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, வேலையும் செய்ய மாட்டேங்கிறாரு. வேலை செய்கிறவங்க கிட்டேயும் வந்துட்டு சண்டைக்கு போகிறாரேன்ற மாதிரி தான் கடுப்பாக இருக்குது. தேவையில்லாம வார்த்தையை வேற இஷ்டத்துக்கும் விட்டாரு இந்த கமருதீன். அதே மாதிரி திவாகர் கூட எதையோ பிரச்சனையாயிட்டு திவாகர் கிட்டேயும் கத்திட்டு இருக்காரு, இந்த பைத்தியக்காரனையெல்லாம் எவன் உள்ளே சேர்த்தது அப்படின்ற மாதிரி சொல்ல, யாராக இருந்தாலும் திவாகர் மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. நீ உன்னையே இது பண்ணியிருக்காங்க, என்ன இது பண்ணுறதுக்கு என்ன, நீ தானே அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொல்லிடுறாரு. சபரி சமாதானப்படுத்த ட்ரை பண்ணாலுமே இந்த கமருதீன் தேவையில்லாம வாய்ப்பு, சரியான லூசு, பைத்தியக்காரா பைத்தியக்காரா அப்படி இப்படின்னு கேவலமாக அவர் மூஞ்சிக்கு நேராகவே இஷ்டமேனிக்கு வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு இந்த கமருதீன். இப்படி இவ்வளோ வாய விட்டுறாரு, பிக் பாஸ் வார்ன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு விஜய் சேதுபதி செமையாக வறுத்து எடுக்கிறாரு. இதெல்லாம் அவனுக்கு தேவைதாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எல்லோ கார்டு காமிக்கணும்னு தான் எனக்கு தோணுது. அந்த ரூல்ஸை திரும்பவும் கொண்டு வரணும். இல்லைன்னா தேவையில்லாத எல்லாருமே இப்படி தான் வாயை விட்டுருப்பாங்க, வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லிட்டு கிடப்பாங்க. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணால் ஒரு எல்லோ கார்டை தூக்கி வந்துட்டு கமருதீனுக்கு காமிக்கணும், இல்லை ஸ்ட்ரிக்டாக பெரிய வார்னிங்காக இல்லை பனிஷ்மெண்ட்டாக வந்துட்டு கொடுக்கணுன்னு தான் எனக்கு தோணுதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவர் ஆக்டிவிட்டியை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.